தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்றி ஐந்து, இறை திருவசனம் நான்கு. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அளவு கடந்த விதத்தில் எம்மை அன்பு செய்து நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மைகளால் எம்மை நிறைவுறச் செய்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளை, இந்த நாளுக்காக நேரத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் உமது அன்பின் சிறகினில் எம்மை அரவணைத்து பாதுகாத்த ஒவ்வொரு நிகழ்வுகளுக்காக தருணங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்ற இறை வார்த்தைக்கிணங்க எம்மை விட்டு விலகாது கைவிடாது எம்மை வழி நடத்தி வருகின்ற பரம்பொருளை உம்மை நெஞ்சார வாழ்த்துகின்றோம். எங்களது பேச்சிலும் மூச்சிலும் அசைவிலும் இருந்து கொண்டு எம்மை இயக்கி கொண்டிருப்பவரே, இயங்க வைத்து கொண்டிருப்பவரே, உம்மை நன்றியோடு வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ராயலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்று இறை வார்த்தைக்கிணங்க எங்கள் முன்னே சென்று எங்களுக்கு பின்னே பாதுகாப்பாக வழி துணையாக வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பவரே, உம்மை நெஞ்சார வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த மாலை வேளையில் ஒரே குடும்பமாக உம் பாதத்திலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்க ஒன்று கூடி வந்துள்ள எங்களது உள்ளத்தையும் எங்களது மனதையும் எங்கள் உள்ளத்தில் எழுகின்ற எல்லா விதமான கேள்விகளையும் எங்கள் உள்ளத்தில் எழுகின்ற பல்வேறு விதமான தேவைகளையும் உம் கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. தனிப்பட்ட முறையில் உம்மிடம் அர்ப்பணிக்க ஓடோடி வந்துள்ள எங்களது சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர் என்ற இறை வார்த்தைக்கிணங்க ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கின்ற ஒவ்வொரு பார்வையையும் எங்களுக்கு மகிழ்ச்சி மிக்கதாய் மாற்றி வருபவரே, உமக்கு நன்றி செலுத்தி எங்களை உம் திருக்கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இதோ மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான இந்த நேரத்திலே தகப்பனே, எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இன்னும் சிறப்பாக மருத்துவமனைகளிலே பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்டு நம்பிக்கை இழந்து வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை அர்ப்பணிக்கின்றோம். பல்வேறு விதமான விபத்துக்களினால் இந்த நேரத்தில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலையிலும் உம்மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கையினால் என் மகன், என் கணவன், நான், என் தந்தை பிழைத்து கொள்வார்கள் என்று விசுவாசத்தோடு இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளையும் உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட இறக்கும் தருவாயில் மரணத்தின் வாயிலை அடைந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த பூமியிலே அழகான வாழ்வை தேர்ந்து கொண்டு இந்த நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, இன்னும் குடும்ப விழா என பல்வேறு விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இளைஞர்கள், இளம் பெண்களை அர்ப்பணிக்கின்றோம். அன்பு கிடைக்காமல், கருணை கிடைக்காமல் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டு பல்வேறு கருணை இல்லங்களில் வாழ்கின்ற சின்னம் சிறார் சிறுமிகளை உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். பணம் இருந்தும், வீடு வாசல் இருந்தும், நல்ல குடும்பம் இருந்தும் கவனிக்க யாருமின்றி முதியோர் இல்லங்களில் வாழ்கின்ற முதியவர்களை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே படித்துவிட்டு வேலையில்லாமல் எனக்கு இதுதான் வாழ்க்கையா என்று பல்வேறு வேதனைகளில் புலம்பி தவித்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள், இளம் பெண்களை உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, நல்லதொரு மனைவி, நல்லதொரு கணவன் என இறைவன் கொடுத்ததை நன்றியோடு நினைத்து கொண்டு, ஆனால் குழந்தை செல்வம் இல்லையே என்று ஏக்கத்தோடு வாழ்கின்ற தம்பதியர்களை உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இதுதான் வாழ்க்கை என்ற வாழ்க்கையின் மகத்துவம் தெரியாமல் வெறுத்து வாழ்கின்றவர்களை உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். படித்து கொண்டிருக்கின்ற கல்லூரி மாணவ மாணவிகளை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஞானத்தின் உறைவிடமாகிய உம்மிடம் ஒவ்வொரு நாளும் செபித்து இந்த கல்வியாண்டிலே பயின்று கொண்டிருக்கின்ற அனைத்து மாணாக்கர்களையும் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம்.
ஆண்டவரே, சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று கூறினீரே. அனைத்து சிறுவர் சிறுமியர்களை உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, பல்வேறு விதமான போராட்டங்களோடு தவித்து தனது உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று தீய வழியில் சென்று கொண்டிருப்பவர்களை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக சொல்லி அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த நாட்களிலே வெயிலின் கொடுமை தாங்க முடியவில்லையே என்று பல்வேறு விதமான உடலுள்ள நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளோரை ஒப்பு கொடுக்கின்றோம். இதோ எங்களது உள்ளத்து விருப்பங்களை எல்லாம் அறிகிறவர் நீர், தெரிகிறவர் நீர், அதற்கு அதனை நிறைவு செய்கிறவர் நீர். எங்களது இந்த வறட்சியுள்ள இந்த பூமிக்கு உமது கருணையை மழை என பெய்வித்து உமது கருணையினால் எங்களுக்கு நல்லதொரு மழையை தருவீர் என்ற நம்பிக்கையில் இந்த நேரத்தில் ஜெபித்து உம் கரங்களில் எங்கள் வேண்டுதல்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் ஆசீர்வதிக்கப்பட்ட நேரம் என்பதனை உணர்ந்தவர்களாய் நாங்கள் இருக்கின்றோம். உமது உமது தூதர்கள் ஒன்பது விலாச சமணசுக்கள் அனைவரின் பாதுகாப்பு எங்களுக்கு நிறைவாக கிடைக்க அருள் புரிய வேண்டுமாய் இந்த இரவை உம் கரங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.